என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
கலங்கரை விளக்கம் பட ரிலீஸ். பரபரப்பில் இருந்த போதிலும் வேலுமணி ஓர் அதிகாலை நேரம் எம்ஜிஆரின் ராமாவரம் தோட்ட வீட்டிற்கு செல்கிறார். அப்பொழுது MGR முண்டாபனியனுக்கு மேல மார்பு வரை கட்டிய லுங்கியுடன் தோட்டத்தை சுற்றி வாக்கிங் செய்து கொண்டிருக்கிறார். வேலுமணியை பார்த்தவுடன், என்ன முதலாளி இவ்வளவு சீக்கிரமா வந்திருக்கீங்க, விஷயம் ரொம்ப அர்ஜென்ட்டா என்று கேட்கிறார் MGR. அதற்கு வேலுமணி, அர்ஜென்ட்டை விட அவசியம் என்பதால் தானே உங்களை பார்க்க வந்தேன் என்கிறார். சொல்லுங்க. பையன் சரவணன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான், அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான். அப்புறம் என்ன, அவன் ஆசைப்படி நடத்தி வச்சிட வேண்டியது தானே? இல்ல, பொண்ணு ரொம்ப ஏழையாம், அது மட்டும் இல்லாம பொண்ணு அம்மா அப்பா இல்லாத அனாதையாம், அதான் நம்ம ஸ்டேட்டஸுக்கு இது சரிப்பட்டு வருமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று வேலுமணி தயங்கி தயங்கி சொல்லி முடிக்கிறார். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் திலகம் MGR, என்ன முதலாளி பெரிய ஸ்டேட்டஸ், இப்படிப்பட்ட பொண்ணை நீங்க மருமகளா ஏத்துக்கிறது தான் உங்களுக்கு ஸ்டேட்டஸ். இந்த திருமணம் நடக்கிறதுனால உங்க உறவுக்காரங்க மத்தியில ஊர்க்காரங்க மத்தியிலையும் உங்க ஸ்டேட்டஸ் உயருமே தவிர குறையாது. ஒன்றும் யோசிக்காம கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு வாங்க, அந்த பொண்ணுக்கு நானே அப்பாவா இருந்து திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் என்று கொஞ்சம் மிரட்டும் தோணியில் சொல்லி அனுப்பியிருக்கிறார். மறுபேதும் பேசாமல் வேலுமணி அங்கிருந்து விரைகிறார். போன வேகத்தில் ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் தேதியில் சென்னை ஏவிஎம் ராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் தன் மகனுக்கு அந்த ஏழை பெண்ணுக்கும் திருமணம் என்று நாள் குறித்து முதல் பத்திரிகையை மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு கொடுத்திருக்கிறார். திருமண வேலைகள் தடபுடலாக நடந்து கொண்டிருந்த வேளையில் மூன்றாம் தேதியன்று கல்யாண மாப்பிள்ளை ஓட்டிச் சென்ற காரில் மோதி ஒரு கிழவி இறந்து விடுகிறார். ஏழாம் தேதி திருமணம், மூன்றாம் தேதி இப்படியா என்று எதிர்பாராமல் நடந்த இந்த விபத்து வரப்போகிற பெண்ணின் ராசியால் தான் நடந்திருக்கிறது என்றும், திருமணத்திற்கு முன்பே இப்படி என்றால் திருமணத்திற்கு பிறகு இந்த பெண்ணின் ராசி என்ன பாடுபடுத்துமோ என்று வேலுமணி வீட்டார் அந்த திருமணத்தையே நிறுத்தி விடுவிடுவென்று தீர்மானித்து விடுகிறார்கள்.
தன் குடும்பத்தினர் எடுத்த இந்த தீர்மானத்திற்கு ஒப்புதல் வாங்க தங்களின் குடும்பத் தலைவரான மக்கள் திலகம் எம்ஜிஆரை ராமாவரம் வீட்டில் சந்தித்து விஷயத்தை சொல்கிறார் வேலுமணி. கேட்டுக்கொண்ட MGR மிகுந்த கோபத்துடன், இதே அசம்பாவிதம் திருமணத்திற்கு பின்னாடி நடந்திருந்தா என்ன பண்ணுவீங்க? சரி, எல்லார்கிட்டையும் பேசி நல்ல முடிவோட வாங்க என்று சொல்லி அனுப்பிவிட்டு காரில் ஏறி போன வேலுமணியை நிறுத்தி, இதோ பாருங்க முதலாளி, ஒருவேளை நாங்க எல்லாருமா சேர்ந்து இந்த திருமணத்தை நிறுத்தணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா அந்த அனாதை பொண்ணை நாளைக்கே என் தோட்டத்துக்கு அனுப்பி வச்சிடுங்க. நானே அவளை என் மகளா தத்தெடுத்துக்கிறேன் என்ற பொன்மன செம்மலின் வார்த்தையை கேட்ட வேலுமணி அப்படியே வெளவெளத்து போகிறார். அப்படியே ஓடோடி போய் கண்ணீர் மல்க மக்கள் திலகத்திடம், என்னை மன்னித்து விடுங்கள், அதே தேதியில்தான் திருமணம், இதில் எந்த மாற்றமும் இல்லை என்று சொல்லிவிட்டு அதே தேதியில் திருமணத்தையும் நடத்தி முடித்தார் வேலுமணி. இந்த அரிய தகவலை, உண்மை சம்பவத்தை MGR நேசர் தொண்டர் சந்திரன் வீரசாமி முகநூலில் பகிர்ந்ததை இங்கே உங்களுக்கு தருகிறேன். சந்திரன் வீரசாமிக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.